சென்னையில் மாணவியை தொடர்வண்டி முன்பு தள்ளிவிட்டு கொலை செய்த சதீஷுக்கு தூக்கு தண்டனை வழங்கியது மகளிர் சிறப்பு நீதிமன்றம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். அதிமுகவின் போராட்டம் எள்ளி நகைக்கக்கூடிய ஒன்று என அமைச்சர் ரகுபதி விமர்சனம். இருப்பை காட்டுவதற்கான கபட நாடகம் என சாடல். மகரவிளக்கு பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. ஜனவரி 19ஆம் தேதி வரை திறந்திருக்கும் என கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பதிவாளர் அறைக்கு போடப்பட்ட பூட்டை உடைத்து வெற்றிச்செல்வன் என்பவர் புதிய பதிவாளராக பதவியேற்பு. சென்னையில் புத்தாண்டையொட்டி பொது இடங்களில் வெடிவெடிக்க தடை விதிக்கப்படுவதாக மாநகர காவல்துறை அறிவிப்பு. புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க 4 பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல். அனுமன் ஜெயந்தியையொட்டி தேனி உத்தமபாளையம் அனுமந்தராய பெருமாள் கோவிலுக்கு பால்குடம் சுமந்து வந்து பக்தர்கள் நேர்த்தி கடன். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்மர் என்ற இளைஞர் தீக்குளிக்க முயற்சி. காவல்துறை பொய் வழக்கு பதிவு செய்வதாக புகார். ஆப்கானிஸ்தானில் புதிதாக கட்டும் வீடுகளில் பெண்கள் புழங்கும் பகுதிகளில் சன்னல் வைக்க தாலிபான் அரசு தடை. பழைய வீடுகளில் மறைக்க ஆணை.